தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கை வந்து அடுத்தவங்களுக்காகவே வாழற வாழ்க்கையாக இருக்கும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மூலம், பூராடம், உத்திராடம், இவங்க வாழ்க்கைங்கிறது வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா நிம்மதி இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் செவ்வாய், சூரியன், புதன். அந்த புதன் பாதகாதிபதியும் கூட. அதனால் உங்களுக்கு தந்தை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
இந்த மாதிரி
வேலைகளில் ஈடுபடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அதனால் வருமானம் வருவான்னு கேட்டால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணின திருப்தி இருக்குமே தவிர வருமானம் சாதகமான பலன்களை ஏற்படுத்த.
இந்த தனு
தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்குண்டான வழிபாட்டு தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், எங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். 12 ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த 12 ராசியில் பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால் இப்போது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீரீஸில் வந்து ஒவ்வொரு ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அடுத்ததாக தனுசு ராசிக்கு இப்போ சொல்ல போகிறோம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கை வந்து அடுத்தவங்களுக்காகவே வாழற வாழ்க்கையாக இருக்கும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மூலம், பூராடம், உத்திராடம், இவங்க வாழ்க்கைங்கிறது வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற வாழ்க்கையாக இருக்கும். காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா நிம்மதி இருக்காது. அதே சமயம் உடன்பிறப்புகளால் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும் கூட பிறந்தவங்க தான் உங்களுக்கு சில தவறுகளுக்கு நீங்கள் காரணமாக இருப்பீங்க, அவங்க தான் உங்கள் தவறுகளுக்கு காரணமாக இருப்பாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தந்தை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இவங்க தந்தை மட்டும் இவங்களுக்கு இல்லைன்னா, அப்பா இல்லைன்னா சரி, இந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது.
இந்த தனுசு ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவில் பெருசாக நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குங்கிறது வந்து டவுட்டு தான். ஏன் அப்படின்னு கேட்டால், ஏழாம் வீட்டதிபதி புதன் பாதகாதிபதி, அவர் தசமஸ்தானத்தில் உச்சமாக இருந்தார்னா உங்கள் கணவர் உங்களை ஆட்டி படைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மீனராசியில் நான்காம் இடமான மீனராசியில் நீச்சமாக இருந்தார்னா அவர்னால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யோகாதிபதி கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் செவ்வாய், சூரியன், புதன். அந்த புதன் பாதகாதிபதியும் கூட. அதனால் உங்களுக்கு தந்தை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஆனால் உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டாலும், இன்ஃபேக்ட் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயம் அந்த குழந்தைகளுடைய பிடிவாத குணம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். உங்களால் அவங்கக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. நீங்கள் பேசுகிறதுக்கும் அவங்க பேசுகிறதுக்கும் ஆப்போசிட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் அந்த இடத்துல வந்து சட்டிலாக விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. பணம் வருமானம் அப்படின்ட்டு பார்த்தா சனி உச்சமாக லாபஸ்தானத்தில் இருந்தால் வருமானத்துக்கு குறைவு இருக்காது. அதே சனி ஐந்தாம் இடத்துல நீச்சமாக இருந்தார்னா குடும்பம் சங்கடத்தை சந்திக்கும், வருமானத்துக்காக உடன்பிறப்புகளிடம் கையேந்தும் சூழ்நிலை ஏற்படும். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் திருமண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடல் கடந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இவர்களுக்கு நிம்மதியை தராது. போயிட்டு போயிட்டு வரா மாதிரி இருக்கும். இங்கேயும் நிம்மதி கிடையாது, அங்கேயும் நிம்மதி கிடையாது. அடுத்தவங்களுடைய ஏளன பேச்சுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, வீட்டில் உங்களுக்கு கெட்ட பேர், ஆனால் உலகம் முழுக்க உங்களை போல ஒரு நல்லவன் எவனும் கிடையாது. சார் தனுசு ராசியில் பிறந்தவன்பா ரொம்ப தங்கமான மனுஷன்பான்ட்டு ரோட்டில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவெல்லாம் பேசுவான். பொது வாழ்க்கையில் ஈடுபடுறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக அரசியலில் ஈடுபடலாம், இல்லை சோஷியல் சர்வீஸில் ஈடுபடலாம். அடுத்தவங்களுக்கு இந்த பிஆர்ஓவாக இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபடுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அதனால் வருமானம் வருவான்னு கேட்டால் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணின திருப்தி இருக்குமே தவிர வருமானம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தாது. உங்களுக்கு இந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாதகாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் ஏழாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ இருந்தால் திருமண வாழ்க்கை உங்களுக்கு நிம்மதியை தராது.
அதே சமயம் சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருந்தாலும் என்னதான் நீங்கள் இனிக்க இனிக்க பேசினாலும் அடுத்தவர்கள் உங்களை பற்றி தேவையில்லாத விமர்சனங்களை முன்வைப்பார்கள். இந்த ராசியில் பிறந்தவங்க, தனுசு ராசியில் பிறந்தவங்க, சார் நல்லதே சொல்ல மாட்டீங்களா, எங்களுக்கு நல்லதே கிடையாதா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் இப்போ சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்தவங்க எந்த மாதிரி தொழில் பண்ணினா நல்லது அப்படின்னா மேனேஜரியல் ஜாப் செய்யலாம். மேனேஜரியல் ஜாப்னால் நீங்கள் ஒரு மேனேஜராக, ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக, ஒரு சீனியர் மேனேஜராக, ஒரு ஜென்ரல் மேனேஜராக நீங்கள் வந்து நல்லா பிளான் பண்ணி வேலைகளை ஆர்கனைஸ் பண்ணி நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணுன்னு அடுத்தவங்களை நல்லா வேலை வாங்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இதில் உங்ககிட்ட இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களை நல்லா வேலை வாங்குவீங்க. ஆனால் முன்ன களத்தில் நின்று வேலை பண்ணுவாங்க. நீங்கள் களத்தில் நின்று வேலை பண்ணுறதுனால எல்லோரும் உங்கள் கூட வேலை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவாங்க. நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தவர்களின் மதிப்பு மரியாதை உரியக்கூடிய வகையில் பெறக்கூடிய வகையில் இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களை பேரில் ஒரு மரியாதை இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கைங்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக சந்தோஷத்தை தராது. சில இடத்துல விட்டு கொடுத்தா மட்டும்தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் உங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஐந்தாம் வீட்டு அதிபதி. நீங்கள் ஃபாரின் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் சுய முயற்சியில் தான் போக முடியும். தாய் தந்தையர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் தாய் தந்தையர் மூலமாக சப்போர்ட் வருவான்னு கேட்டால் அப்பா கிட்ட இப்படி இருப்பீங்க, க்ளோஸாக இருப்பீங்க. அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அப்பா கிட்ட ரொம்ப க்ளோஸ். அம்மா வந்து நீங்களும் அம்மாவும் அப்படியே டிட்டோ ஸ்கேன் பண்ண மாதிரி இருப்பாங்க. ஆனால் அப்பா கிட்ட தான் ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருப்பீங்க. ஆனால் அதே சமயம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு, உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்கக்கிட்ட வசதி வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதனால் நீங்கள் வந்து உங்கள் முயற்சியில் போய் படித்தா உண்டே தவிர, உங்கள் முயற்சியில் நீங்கள் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலே ஒழிய உங்களால் ஜெயிக்க முடியாது. வேலை அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம், மேனேஜரியல் ஜாப்னு. உங்களுடைய அறிவுத்திறமை ரொம்ப சூப்பர். நீங்கள் வந்து அப்படியே கற்பூர புத்தின்னு சொல்லலாம். உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் போதும், ஒரு புள்ளி வச்சா நீங்களே ரோடு போட்டு ஃப்ளைஓவர் கட்டி ஒரு ஊரையே கட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் பெறக்கூடிய ஆற்றல் உள்ள நபர் இந்த தனுசு ராசி நண்பர்கள். இந்த ராசியில பிறந்தவங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்துல நீங்க என்னதான் நல்லது பண்ணாலும் உங்களுக்கு கெட்ட பேர் தான் வரும். அதனால நீங்க யாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்க முடியாது. ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு ஆஃபீஸில் தனுசு ராசிக்காரன் தானா அவனை அடி அடின்னு அடிக்கலாம். இந்த சுவாமி நித்யானந்தா சொன்னார், நான் பொட்டி தூக்குற பையனாக இருந்தேன், அடித்தாங்க நான் அங்கே போனேன் அப்படின்ட்டு. அது மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களை அடிக்க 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 அவங்க தாவி போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அது வளர்ச்சியை தந்து கொண்டு இருக்கும். ஆனால் அந்த வளர்ச்சிங்கிறது வந்து உங்களுடைய முயற்சியில் தான் இருக்குது. நீங்கள் முயற்சி எடுத்தால் வெற்றி அடைய முடியும். முயற்சி எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மற்றும் 7ஆம் இடங்கள், 6ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 7ஆம் வீட்டு அதிபதி புதன், ரெண்டு பேரும் ராசிநாதன் குருவுக்கு எதிரிங்கிறதுனால உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் வில்லங்கம் ஏற்படுறதுக்கு வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இடுப்பு பகுதியில் யூரினரி இன்ஃபெக்ஷன், மோஷன் போகிற இடத்துல இடுப்பு பகுதியில், அதாவது அந்த டெயில் போன், இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இன்ஃபெக்ட் ஆகிற இடம், அடிபடுற இடம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் முட்டி பகுதி, கால் முட்டி பகுதியும் உங்களுக்கு சற்று வீக்கான பகுதி. வயதான காலத்தில் ஒரு 50 வயசுக்கு மேலே இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ், எலும்பு மூட்டு தேய்வு போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க காதல் வயப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. அடுத்தவங்க உங்களை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு எப்படி இருப்பீங்கன்னா நல்ல அறிவாளியாக இருப்பீங்க. யாருக்கிட்டையும் புத்திசாலித்தனமாக பேசுவீங்க. பேசுகிறத விட செயல்பாடுகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் களத்தில் வரும்போது உங்களை ஈஸியாக ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒத்து வராது. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு காதல் திருமணம் செய்யக்கூடாது. செஞ்சால் திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகும். உங்களுக்கு நேர் எதிர்மாறாக அவர் இருப்பார். நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய மனைவி உங்களுக்கு நேர் எதிர்மாறாக இருப்பார். நீங்கள் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வரக்கூடிய கணவர் நேர் எதிர்மாறாக இருப்பார். அதனால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை தராது. அதாவது இந்த தாம்பத்தியம் கொஞ்ச நாளைக்கு சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் later stage of your marital life will be a failure. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட என்ன கெட்ட பேரோ அதே தான் உங்கள் புகுந்த வீட்டில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசிக்காரங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாமா சார் அப்படின்னா, நீங்கள் வந்து மார்கழி, தை, மாசி இந்த மாதத்தில் பிறக்காமல் இருந்தால் பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து மார்கழி, தை, மாசி இல்லாமல் சித்திரை மாதம் பிறந்திருக்கேன், இல்லை ஆடி மாதத்தில் பிறந்திருக்கேன், இல்லை ஆவணி மாதத்தில் பிறந்திருக்கேன், புரட்டாசியில் பிறந்திருக்கேன் அப்படின்னா தாராளமாக பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா தசமஸ்தானாதிபதி நல்ல இடத்துல இருப்பார். இந்த மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களில் புதன் 10ஆம் வீட்டதிபதி நீச்சஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார். அதனால் உங்களுக்கு தொழில் அமைவது சிக்கலாகிவிடும். அதனால் நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்குண்டான வழிபாட்டு தெய்வம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், எங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா முருகப்பெருமானை வணங்க வேண்டும் அல்லது கையில் ஆயுதங்கள் ஏந்திய தெய்வத்தை வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வமாக இருக்கணும், குலதெய்வம் இல்லை, இஷ்ட தெய்வமாக, நீங்கள் ஆசைப்பட்ட தெய்வமாக, உங்களுக்கு பிடிச்ச தெய்வமாக, கையில் ஆயுதம் ஏந்திய தெய்வம், காளி, நரசிம்மர், இந்த மாதிரி தெய்வங்கள், சக்கரத்தாழ்வார், இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா முருகனை வழிபட வேண்டும். முருகனை, எந்த முருகனை அப்படின்னா நீங்கள் திருத்தணியில் இருக்கிற முருகனை வழிபடக்கூடாது. நீங்கள் அப்படி வழிபட்டேன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும், ஆனால் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். அதாவது தனிமையில் இருக்கக்கூடிய முருகனை, அதாவது போருக்கு செல்லக்கூடிய முருகனை, சிக்கல் சிங்காரவேலரை வழிபடுவது உங்களுக்கு விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். சிக்கல் சிங்காரவேலர், அப்படி இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் முருகன், இந்த தெய்வங்களை வழிபடுவது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு படுத்தா தூக்கம் வராது. அதுக்கு சிக்கல் சிங்காரவேலரை வணங்குவது விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம உங்கள் ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த 2 வருஷம், நான் 2 வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், 2027 டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த 2 வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் 2 கொடுத்துருக்கேன். ஒன்று direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.